ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா? இதுதாங்க லெமன் கிராஸ், எலுமிச்சை புல். வீட்டில் அழகுக்காகவும் மருந்துக்காகவும் சமையலுக்காகவும் வளர்க்கலாம். இது இப்போ தான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா வளர்ந்துருச்சுன்னா எடுத்து டீ போட்டுக்கலாம். லெமன் கிராஸ் பவுடராகவும் கிடைக்குது. இதுபோல் இலையவும் எடுத்து டீ போட்டு குடிக்கலாம். சாதாரண புல்லுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து கையில் இதுபோல் கிள்ளிட்டு நசுக்கிட்டு ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா லெமனோட வாசனை அவ்வளோ அருமையாக வீசும். வழக்கமாக டீ போடுற மாதிரி தான் தண்ணியை சூடு பண்ணி இந்த லெமன் கிராஸை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு இனிப்பு சுவைக்கு கொஞ்சமாக தேன் கலந்துட்டு குடிக்கலாம். Lemon tea ready. இந்த டீ குடிக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடல் எடை குறையும், பிபி கண்ட்ரோல் ஆகும். லெமன் கிராஸ் ஆயில் வலி வீக்கத்தை குறைக்கும். லெமன் கிராஸ்லேருந்து சென்ட் தயாரிக்கிறாங்க. லெமன் கிராஸ் வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் சமையல்லையும் பயன்படுத்துகிறாங்க. அதிகமாக மக்களுக்கு தெரியாத ஒரு தாவரமாக தான் இந்த எலுமிச்சை புல் இருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.